எல்லோருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் வீட்டில் நுழையிற அந்த கெட்ட சக்தி, அதாவது நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்கம்மா, அதை அப்படியே வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்றப்போ இந்த சக்தி வாய்ந்த ஒரு பொருளை நிலைவாசலில் கட்டி தொங்க விடுங்கம்மா. முக்கியமாக நீங்கள் நிலைவாசல் கதவை திறக்கும் போதோ உங்கள் வீட்டுக்குள்ளே யாராச்சும் உள்ளே வரும்பொழுதோ அந்த பொருளை கண்ணில் படுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கம்மா, அவங்க கெட்ட எண்ணத்தோடு வராங்களோ, உங்கள் வீட்டில் ஏதாவது முக்கியமான காரணத்துக்கு நீங்கள் வெளியே போகிறீங்களோ, அது எல்லாமே சரியாயிடும். நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய நல்லதுமா கெட்டதும், அது இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இது எல்லாத்துமே முதல்ல எதுமா பார்க்குது, நம்முடைய நிலைவாசல் தான்மா. வீட்டில் என்ன நடக்கணும், வீட்டில் என்ன நடக்கக்கூடாதுன்ற தீர்மானிக்கிறதும் நம்மளுடைய நிலைவாசல் படி தான். ஒரு வீட்டிலமா நிலைவாசல் படி ஆட்டம் ஆடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் குடும்பமே மொத்தம் ஆட்டம் கண்டுன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அதே மாதிரி தான் அந்த நிலைவாசல் ம மங்களகரமாக இருக்குன்றப்போ அந்த வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குங்கம்மா. ஒரு வீட்டில் நிலைவாசல் படி எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் பராமரிக்கிறீங்களோமா அந்த அளவுக்கு அந்த வீட்டில் கௌரவம் தலை நிமிர்ந்து நிற்கும். ஒரு ஒரு வீட்லையுமே நெகட்டிவ் எனர்ஜி நுழையாமல் இருக்கணும், கண் திருஷ்டி நுழையாமல் நுழையாமல் இருக்கணும் அப்படின்றப்போ நான் இப்போ சொல்கிறேன், இந்த எளிமையான பொருளை வெறுமனே கட்டி தொங்க விடுங்கம்மா, இதுவே போதும். இது இதை செஞ்சிங்கனாவே எதுவுமே கிடையாது. இதை இதை நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிடுறேம்மா. நிலவாசல் கதவை எப்பவுமே ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற கண்ணாடி வெளியே மாட்டி வைக்கணுமா. இதை வாஸ்து கண்ணாடி கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த கண்ணாடி டெய்லியுமே சுத்தம் பண்ணி டெய்லியுமே பளிச்சுன்னு தெரிகிற மங்களமாக அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. அந்த கண்ணாடிலம்மா டெய்லியுமே முகம் பார்க்கவோ தலை சீவோ பொட்டு இட்டுக்கோ கூடாது, எந்த ஒரு அழகுக்கும் பயன்படுத்தக்கூடாது. இந்த கண்ணாடி வெளியே நீங்கள் மாட்டி வச்சிங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை அப்படியே இழுத்து தனக்குள்ளே வச்சுக்கும். யாராவது ஒருத்தவங்க கெட்ட எண்ணத்தோடு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க அப்படின்னாங்கன்னு வச்சுக்கோமா, அந்த கண்ணாடி அந்த கெட்ட எண்ணத்தை தனக்குள்ளே இழுத்துக்கின்னு உங்கள் வீட்டில் அவங்க நல்லபடியாக அமைச்சு வைக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வாங்கி ஒரு கண்ணாடியை மாட்டி வச்சுக்கோங்கம்மா, அவ்வளோ நல்லது. சின்ன சின்ன விஷயங்களாக நம்ம வீட்டில் வந்து சந்தோஷம் கிடைக்குதுன்றப்ப அதை நம்ம மறக்காமல் பண்ணோம் இல்லையா. சரி, நிலைவாசலை கட்டி எதை தொங்க விடணுன்றது இன்னொரு டைம் சொல்லிடுறேம்மா. அதாவது கற்றாழை, இப்போ நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு காட்டுறேன் பாருமா வீடியோவில். இதை எப்படி கட்டி தொங்க விட்டுருக்கம்மா. இது வந்து வெறும் இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு இந்த செடி. இது இந்த கற்றாழை செடியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாமா. கற்றாழை செடிக்கு வந்து நிறைய பலன்கள் அதீதமாக இருக்குமா. எந்த ஒரு வீட்டில் வந்து கற்றாழை செடி வந்து ப்ராப்பராக வளர்ந்து வரலையோ அந்த வீட்டில் துர்சக்தி இருக்குதுன்னு அர்த்தமா. ஒரே ஒரு கற்றாழை செடியம்மா இப்போ நான் சொல்கிற மாதிரி சின்னதாக வாங்கி நான் இதை சின்னதாகம்மா இது மாதிரி பண்ணி தங்க தொங்க விட்டேன். நிலைவாசல் படி நம்ம வீட்டுக்கு பார்த்தா மாதிரி பண்ண விடணும். இதை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்றைக்கெலாம் அழகாக கழுவி இது மாதிரி குங்குமஞ்சா வச்சு பொட்டெல்லாம் வச்சு விட்டிங்கன்னா வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றலாம் அதிகரிக்குமா. முக்கியமாக வீட்டில் வச்சு வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும், பணவரவு அதிகரிக்கும். இது ஒரு முக்கியமான தகவல்மா. கற்றாழை செடியை நார்மலாக வளர்க்குறது ரொம்ப நல்லது. அது ரொம்ப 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 அதிர்ஷ்டமும். அதுவும் இது மாதிரி தொங்க விட்டு ஒரு தண்ணி எதுவுமே ஊற்ற க நார்மலாகவே கற்றாழை செடி எதுவும் தண்ணி ஊற்றலனாலும் அழகாக வளரும். நீங்கள் இது மாதிரி தொங்க விட்டு வளர அது வளர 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 அது இழ இதழ்கள் எடுக்க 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 உங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கம்மா. இதை நீங்கள் இது மாதிரி தொ நீங்கள் ஒரு செடி எங்கேயாச்சும் வாங்கி தொங்க விட்டு பாருங்களேன், வீட்டில் நிம்மதி அதிகரிக்குமா, வீட்டில் பணம் அதிகரிக்கும், வீட்டில் இருக்கிறவங்க நல்லா வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். முக்கியமாக இதை வந்து வீட்டு வாசலில் இது மாதிரி தொங்க விட்டீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனை எல்லாம் வெளியே போயிடுமா. வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையவே நுழையாது. இப்போ இதை வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் வெட்டவே கூடாதுமா. அது அப்படியே தான் இருக்கணும். அதை அப்பப்போ அப்பப்போ வந்து அது மேலே வீடுக்கு அந்த வெள்ளிக்கிழமை எல்லாம் கோமியமெல்லாம் தெளிப்பீங்களாம்மா, அதெல்லாம் தெளித்து விட்டுருங்க. இது மட்டுமே போதும். மற்றபடி நீங்கள் அது எதுவுமே பண்ணவே வேணாம். முக்கியமாக அந்த கற்றாழை செடி உங்கள் வீட்டில் வளர வர நீங்கள் இதை வச்ச கொஞ்ச நாள்லேயே உங்கள் வீட்டில் நிறைய மாறுதல் பார்ப்பீங்கம்மா. நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறலம்மா, இதே மாதிரி தான் கட்டி ஒரு குட்டியாக வாங்கிட்டு வந்து அதை கட்டி தொங்க விடுங்க. அது நாள் கணக்கில் வளர்ந்து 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 நல்லா பெருசாகிடும். அது வளர வளர உங்கள் வீட்டில் வந்து எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். இது எல்லாமே எதுக்குமா பண்ணுறோம்? ஏதாவது ஒரு வகையில் நம்ம குடும்பம் நல்லா இருக்காதா, ஏதாவது ஒரு வகையில் நம்ம கஷ்டம் தீராதான்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் இதை உங்கள் நிலைவாசலை கட்டி தொங்க விடுமா, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அழகாக செல்வ செழிப்போடு இருப்பீங்க. இது எல்லாமே ஒரு எளிமையான பதிவு தாம்மா. நிறைய பேர் இதை ஒரு சீரியஸாக எடுத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் முயற்சி செஞ்சு பாருங்களேன். எந்த ஒரு ஒரு வீட்டில் கற்றாழை செடி வரலையோ அந்த ஒரு சிலர் வீட்டில் வச்சிங்கன்னா தொடர்ந்து வளரவே வராது. என் வீட்டில் நான் கல்யாணம் ஆகிட்டு வந்த புதுசில் வந்து கற்றாழை செடி வச்சா வளரவே வராது, உடஞ்சிரும், பூனை தள்ளி விட்டுரும், டக்குன்னு காற்று பட்டு உடஞ்சிரும், ஏதாச்சும் ஆகிடும். என் பையன் பிறந்த அப்புறம் தான் என் வீட்டில் வந்து கற்றாழை செடி வளர ஆரம்பிச்சுது. இது வரையும் நல்லா இருக்குது. அதனால் அப்போ எங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சுமா. இந்த கற்றாழை செடி, இந்த மணி பிளான்ட் செடி இதெல்லாம் வீட்டில் வளர்த்தோன்றப்போ ரொம்ப ரொம்ப நல்லதுமா. வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியில் வெளியே போயிடும். இந்த கண் திருஷ்டி, பொறாமை, கெட்ட சக்தி அதெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிடும். நம்மளுக்கு ஏதாச்சும் எதிராக யாராச்சும் ஏதாச்சும் பண்ணுறாங்கன்றாங்க, அந்த பில்லி சுனியா அது மாதிரி ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னா அது பழிக்காமே போயிடுமா. எல்லாமே ரொம்ப நல்லதாக நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்தோன்னே நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது நீங்கள் வந்து நார்மலாக எங்கே வீடு வச்சுருந்தாலும் வீடு வந்து நிலைவாசல் கட்ட முடியாது. எல்லார் வீட்லையும் நிலைவாசலில் கட்ட முடியும், கட்ட முடியாதுன்னு சொல்லவே முடியாது இல்லைங்களாம்மா. நாங்கள் வந்து நிலைவாசலில் கூட கட்டல. இது பாருங்க, நிலைவாசல் எதிர பார்த்த மாதிரி அழகாக கட்டி வச்சுருக்கோம். இது மாதிரி கூட கட்டலாம், இல்லை நிலைவாசல்லையும் கூட கட்டலாம். நிலைவாசலில் கட்டினா கதவு சாத்த முடியாது இல்லைம்மா. நிலைவாசல் எதிர்பார்த்த மாதிரி கூட கட்டுங்க. ரொம்ப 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 நல்லதுதாம்மா. இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு அழகாக ஒரு செடி மாதிரி கூட வச்சுக்கோங்க, இல்லை வீட்டுக்கு வெளியே ஒரு செடி மாதிரி கூட வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.